மக்கள் யாவரும் வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். Sri Balaji Film Factory YouTube சேனலுக்காக அன்போடு அழைக்கிறேன். ஆன்மீக நெஞ்சங்கள் யாவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். விநாயகருக்கு நிறைய பேர் இருக்குங்க. விநாயகர், கணபதி, விக்னேஸ்வரர், பிள்ளையார். செல்லமாக கூப்பிட்றது நிறைய பேர் வச்சு கூப்பிடுவாங்க. கணபதி, விநாயகர், யானை முகத்தோன், அஷ்ட விநாயகர், பேரின்ப விநாயகர், சித்தி புத்தி விநாயகர், சித்தி விநாயகர், செல்வ விநாயகர், ஆனந்த விநாயகர், கஜமுகன், வெள்ளை கொம்பன், முறக்காதோன், இப்படி பட்டப்பெயர் வச்சு செல்லமாக அழைப்பாங்க மக்கள் யாவரும். அவ்வளவு அழகு. அந்த முகம் பார்த்து சென்றாலே எல்லாம் விளங்கும். எல்லா இன்பமும் தரக்கூடியவர் இந்த பேரின்ப விநாயகர். மக்களை மட்டுமல்ல, இந்த பிரபஞ்சத்தையும் பஞ்சபூதங்களையும் வாழ வைத்து கொண்டிருக்கும் விநாயகருக்கு ஆனி மாதம் ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுகிறது. எங்கும் இருப்பார், எதிலும் இருப்பார், எதிலும் முதன்மையாக இருப்பவர். சாதாரணமான இடத்துல எல்லாம் ஒரு மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி வழிபட்டாலும் ஓடி வருவார். சாணத்தால் பிள்ளையார் பிடிச்சி ஓம் கணபதியேன்னு கூப்பிட்டா ஓடி வருவார். இப்படி எளிமையான இனிமையான கடவுள் நம் பிள்ளையார். நைவேத்தியமாக அதுவும் ரொம்ப சிம்பிளிஃபையாக இருக்குங்க. கொழுக்கட்டை, சுண்டல், அவல் பொரி, வெல்லம், இப்படி எளிமையான நைவேத்தியம் வச்சாலே ரொம்ப சந்தோஷமாக ஏற்றுக்குவார். எந்த இடத்துலையுமே இருக்கக்கூடிய எளிமையான ஒரு கடவுள். பிள்ளையார் இருக்கும் இடத்தில் செல்வம் பெருகும், கணபதி இருக்கும் இடத்தில் இன்பம் பெருகும், விக்னேஸ்வரர் இருக்கும் இடத்தில் சந்தோஷம் நிறைந்திருக்கும். இரண்டு காதுகளை பிடித்து தோப்புக்கரணம் போட்டால் அத்தனை வியாதிகளையும் நீக்கிடுவார் விக்னேஸ்வரர். ஓம் கணபதியே நமக. ஓம் கணேசாய நமக. ஓம் யானை முகத்தோனே நமக. ஓம் தொந்தி கணபதியே நமக. ஓம் என்னை ஆளும் இறைவா நமக. ஓம் எனக்குள் இருக்கும் சக்தியே நமக. ஓம் விக்னேஸ்வராய நமக. ஓம் ஓம் ஓம்.
தார தம்பட்டம் ஊர்கோலந்தான், எங்கும் அப்போதம்தான், ஊரெல்லாம் கொண்டாட்டந்தான். தானமுகத்தை தேடி வண்ண சாயம் பூசி ஊரு ஒன்னா கூடி வந்தது வரவேற்கத்தான். அந்த ஆனை முகத்தை தேடி வந்தது வரம் கேட்கத்தான்.
தப்பு வச்சு டான்ஸ் எல்லாம் வச்சு.